உலகெங்கிலும் உள்ள மனிதநேயத்தை மதிக்க வேண்டும், மனித நலன்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று உலக மனித நேயம் என்ற ஒரு நாள் அனுசரிக்கப்படுகிறது. மனிதனாக வாழ்ந்துட்டோம், மனிதனாக பிறந்துட்டோம், வாழுகிறோம். வாழுகிற காலங்களில் சக மனிதர்களில் இணக்கமாக நேயத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை உலக அளவில் ஆகஸ்ட் பத்தொன்பதில் கொண்டாடப்படுவதின் நோக்கம் மனித நேயம் மரணித்து விடக்கூடாது, சக மனிதர்களோடு அன்பாக இணக்கமாக மனிதன் வாழ வேண்டும், உதவிகளோடு வாழ வேண்டும் என்ற அற்புதமான நெறிமுறை இன்றைக்கு கடைபிடிக்கப்படக்கூடிய இந்த தருணத்தில் மனிதநேயம் குறித்து குர்ஆன் ஹதீஸிலே ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான் என்ற பல வரலாற்று நிகழ்வுகளை நாம் யோசிப்போம், பேசுவோம், சிந்திப்போம். ரப்புல் ஆலமீன் எதை பேச இருக்கிறோமோ, எதை கேட்க இருக்கிறோமோ அதன்படி வாழ்வதற்கு ரப்பு நம் அனை அனைவர்களுக்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக என்று இந்த ஜுமாவுடைய பேச்சினுடைய துவக்கத்திலே துஆ செய்து தொடங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி ஓடோடி வருவார். யா ரசூலல்லாஹ், ஐயுல் அமாலி அஃலல், செயல்களில் மிகச் சிறந்த செயல் எது? ஐயுன் நாசி அஃலல், ஜனங்களில் மிகச் சிறந்தவர் யார்? எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்கிற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அற்புதமான பதில் இதுதான். பிறருக்கு பிரயோஜனமாக யார் வாழுகிறாரோ, பிறருக்கு உதவியாக யார் வாழுகிறானோ அவன்தான் மனிதர்களில் மிகச் சிறந்தவன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். சிறந்த செயலும் அதுதான். உலகத்திலே வாழுகிற பொழுது நம்மால் ஒருவருக்கு ஏதோ ஒரு உதவி கிடைக்கிறது, வாழுகிற காலமெல்லாம் என் மூலமாக ஒருவன் ஏதோ ஒரு நுஸ்ரத்து பெற்றான் என்று வாழுகிற வாழ்க்கை தான் அர்த்தமுள்ள வாழ்க்கை. சுயநல போக்கோடு தன்னை சார்ந்து தனக்கு மட்டும் என்று வாழுகிற அந்த வாழ்க்கை ஒரு கட்டத்திலே இனிப்பாக இருந்தாலும் பல கட்டங்களில் அல்லாஹ் தஆலா அதை கச கசக்க செய்து விடுவான். வரலாறுகளில் பார்க்கிறோம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தோடு வாழுங்கள் என்று கட்டளையிட்டதோடு நிறுத்தல, எப்படி வாழ வேண்டும் என்ற அற்புதமான வாழ்க்கை நெறிமுறையையும் காட்டி சென்றிருக்கிறார். இன்னொரு படி மேல போனா கியாமத்து நாளோடு தொடர்பை ஏற்படுத்தி விடுவார். நபி அவர்களுடைய வழிகாட்டுதலை இன்றைக்கு உலகம் முழுக்க மூன்றில் ஒரு பங்கு அளவில் வழிபட்டு நடக்கக்கூடிய மக்கள் பெருகிவிட்டார். இனி உலகத்தில் பாதி அளவு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றுவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுங்களா? வெறுமனே வார்த்தையோடு நிறுத்துறதல்ல, நீ செய்கிற செயலுடைய பலன் ஒரு கால் இவ்வுலகில் கிடைக்கும், இல்லாவிட்டால் அது மறுமையில் கிடைக்கும் என்று மறுமையோடு முடிச்சு போட்டு விடுவார்கள். நீ எதை செய்தாலும் ஒன்று இந்த உலகத்திலேயே நீ அடைந்து கொள்ளுவாய், இல்லாவிட்டால் அதை தாண்டி மறுமையிலே பரிபூர்ணமாக பெற்றுக் கொள்ளுவாய் என்ற அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை. உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், வந்தவர்கள் எல்லாம் சொன்னது என்ன தெரியுமா? கிடைக்கும், நல்லதை செய் கிடைக்கும், நல்லதை செய் கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனால் அதை தாண்டி மறு உலகம் என்ற ஒன்று உண்டு, அதிலே நல்லது கெட்டது விசாரிக்கப்படும் என்ற ஒரு நல்ல யோசனையையும் ஒரு பயத்தையும். நல்ல யோசனைனா நாளை கியாமத்து நல்ல சொர்க்கம் உண்டு, நல்லதை செஞ்சா. ஒரு பயம், தவறாக நடக்கிற பட்சத்தில் நரகம் சத்தியமாக திட்டமாக உண்டு என்பதை இந்த முஸ்லிம்களுக்கு இந்த போதனையை ஏற்றுக்கொள்வதற்கு இஸ்லாத்திற்குள்ளே வருபவர்களுக்கெல்லாம் இது பாய்ச்சப்படுகிறது. இஸ்லாம்னா என்ன, முஸ்லிம்னா என்ன, இதனுடைய அகராதி என்ன, சட்டம் என்ன, சட்ட திட்டங்கள் என்ன என்று ஒரு பாமரன் அல்லது படித்தவன் உள்ளே வந்து புகுரும் காலமெல்லாம் மறுமை குறித்த சிந்தனையை இஸ்லாம் அவனுக்கு அதிகமாக பாய்ச்சுவதால் தான் வந்தவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்கு அவ்வளவு சாமானியமாக செல்ல மாட்டான். இன்றைக்கு பல மதங்களுடைய குருக்கள், பல மதத்திலிருந்து மக்களை நாம் எடுத்து விடலாம். பல மதங்கள்ல இருந்து எங்க மதம் தாங்க சிறந்தது, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி மூளை செலவை செய்து உள்ளே இழுத்து விடலாம். ஆனால் இஸ்லாத்தில் மாத்திரம்தான் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாமல் வாழுகிற மனிதனை கூட நம்மால் இழுக்க முடியல, சிரமம். இது அங்கங்க வேற நடக்கலாம். பாய்கள் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டாங்க, இஸ்லாமிய குமர்கள் வந்து மாற்று மத சகோதரனை இந்த ஏழ்மைத்தனத்தினால வெளியேறி போயிட்டாங்க. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் வேண்டுமானால் நடக்கலாம். ஆனால் சில மத குருமார்கள் சொல்லுவது, இஸ்லாத்திலே இருக்கிற ஒரு முஸ்லிமை அவன் கொள்கையை விட்டு அறுத்து கொண்டு நம்முடைய கொள்கையை இணைப்பதற்கு முடியல, அது சாத்தியம் இல்லை. காரணம், அவனுக்கு ஊட்டப்பட்ட அந்த உணர்வு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அற்புதமான அந்த உணர்வு அவன் மௌத்து வரை கொண்டு செல்கிறது.
இது சில பேர் மார்க்கத்தை புரியாமல் அல்லது ஏழ்மை வறுமை வேற வழி இல்லை என்று போவர்கள் எங்கோ ஒன்று வேண்டுமானால் நடக்கலாம். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் இஸ்லாமியருடைய கொள்கையை அறுத்தெடுத்துவிட்டு மாற்று கொள்கைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதற்கு மூலக்கரு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திட்ட விதை என்ன தெரியுமா? செய், எந்த நன்மை வேண்டுமானாலும் செய், ஒன்று இந்த உலகத்தில் கிடைக்கும், கிடைக்கலையா மறுமையில் பரிபூர்ணமாக பெற்றுக் கொள்ளுவார். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒருவர் சென்றார், கானல்லாஹு ஃபி ஹாஜத்தி, அவருடைய தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவான். மன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமி குர்பத்த, ஒரு முஸ்லிமுக்கு கஷ்டத்தை நீக்குவதற்கு ஒரு முஸ்லிம் இறங்கிவிட்டார், கஷ்டத்தை நீக்குவதற்கு அவன் பாடுபட்டு விட்டால், முயற்சி செய்து விட்டால், ஃபர்ரஜல்லாஹ், நாளை கியாமத்து நாளில் அவருக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை அல்லாஹ் தஆலா போக்குகிறான் என்ற அந்த அசைக்க முடியாத ஈமான். ஒருவர் ஒருத்தருக்கு உதவி செய்யறதா இருந்தா கூட நம்ம சிரமப்பட்டோம், நம்ம வேர்வை சிந்தணும், நம்ம கஷ்டப்பட்டோம், நம்மளுடைய காசு, அதான் யதார்த்தம். இதை கொடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லையே. ஆனால் நபி அவர்கள் கொடு, ஏழையினுடைய பணமும் அதிலே சேர்ந்திருக்கிறது, கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய், அவனுக்கு ஆறுதலாக இரு, மனித நேயத்தோடு நடந்து கொள். கடைசி எங்க போய் சேர்க்கிறாங்க? இந்த மனத்தத்துவ ரீதியான முறையில ஒரு மருத்துவத்தை நபி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு உள்ள புகுத்தி கொண்டு போய் சேர்க்கிற இடம் கியாமத். நீ நல்ல மனிதனாக மனிதநேயத்தோடு வாழும் காலமெல்லாம் நாளை கியாமத்து நாளிலே உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் மாற்றப்படும். இந்த உலகத்திலே யாருக்காவது நீ பிரயோஜனமாக வாழ்ந்து கொள், மனிதநேயத்தோடு வாழ்ந்து கொள் என்ற அற்புதமான செயல்முறை, விளக்கம், தத்துவம், வாழ்வியல் நடைமுறை அத்துணையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றார். வண்டியில வேகமா போறோம், ஒரு ஆள் கையை போடுறார், பாய் நிப்பாட்டு நானும் வர்றேன் அப்படின்னு. நம்ம அடையாளத்தோட ஒரு தொப்பியோ அல்லது தாடியோ அல்லது முஸ்லீமுடைய ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னு வைங்களேன், பாய் ரொம்ப சந்தோஷம், யாரையுமே நிப்பாட்டலை, நீங்க நிப்பாட்டிட்டீங்க. ஆனா இன்றைக்கு அதுவும் டேஞ்சர். இன்றைக்கு ரொம்ப அவுட்டரில் போய் இரவு நேரங்கள்ல அல்லது ஆளு தெரியாத ஆளை ஏத்துனா அவன் நம்ம கழுத்துக்கு கத்தியை வச்சு பாய் என்ன இருக்குது எல்லாத்தையும் கொடுத்துரு, அப்படி ஒரு சூழ்நிலையும் இருக்குது, அது மறுக்க முடியாது.
இல்லைங்க நான் ரொம்ப இரக்கம் உள்ளவங்கன்னு சொல்லி எல்லாத்துலையும் எல்லா இடத்துலையும் போய் மாட்டிடக்கூடாது. கால சூழ்நிலை இருக்குது, ஆளை பார்க்கணும் இல்லையா? ஒரே ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடுறதுக்கு கூட நல்ல வாட்ட சாட்டமாக நம்ம போட மாட்டோம் இல்லையா? நமக்கு தெரியுது, இவரெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கலாம்னு. கையே இல்லை ஒருத்தர் நிற்கிற அவருக்கு நம்மளால முடிஞ்சல கொடுத்துட்டு போயிடும். இவர் எங்கேயும் போய் உழைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது இல்லையா? வித்தியாசம் தெரியுது இல்லையா? இப்போ அந்த வித்தியாச வித்தியாசத்தை உணர்ந்து யாரோ ஒருவருக்கு ஒரு வகையிலே நாம் உதவியாக இருக்கிற பொழுது அதற்காக அவர் செலுத்துகிற நன்றி, ஒரு புன்முறுவல், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கணம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படும் பார்த்தீங்களா ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை ரப்பு விரும்புகிறான். தான் மனித நோயத்தோடு வாழ். முஸ்லீம்னா என்ன? அது முஸ்லீம் சலாமத்தை யாருக்கும் நோவினை கொடுக்காமல் வாழ்பவன் முஸ்லீம். இவனால எந்த தொந்தரவும் இல்லை, அவன் தாங்க முஸ்லீம். முஸ்லீம் என்ற அந்த வார்த்தைக்கு இலக்கணமே என்னன்னா, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லீம் சொல்லிட்டியா, அவர்னால மற்றவருக்கு நாவுனாலேயும் தொந்தரவு இல்லை, கையினாலும் தொந்தரவு இல்லை. தொந்தரவு இல்லாத மனிதனா அவன் முஸ்லீம். எப்பேற்பட்ட இலக்கணம் பாரு. அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்தா இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் என்ற அந்த அடிப்படையை மனித நேயத்தை தான் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு முரணாக பாயா விவகாரமான ஆள்தான் அப்படின்ற அளவிற்கு நாம் பேரெடுக்கவே கூடாது. பாயா நம்மோடு பழகியவர், ரொம்ப நல்லவர் என்று நம்மை சார்ந்தவரும் நம்மை சாராத மாற்று மத மக்களும் போற்றுகிற அளவிற்கு வாழ வேண்டும் என்பதுதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவா. இன்றைக்கு நம்ம ஆளுகளே சில பேர் சொல்றான், பாய் நான் நம்ம ஆளுகிட்ட வியாபாரம் பண்றது இல்லைங்க. ஏங்க வியாபாரம் பண்றது இல்லை? நம்மால் தான் நாங்கள் ஒத்து போவார்ல. இல்லைங்க, நம்மால்கிட்ட வியாபாரம் பண்ணா தாங்க பிரச்சனை. அதுக்கு மத்தாள் பரவாயில்லைங்க, நீட்டா நான் கொடுக்கல் வாங்கல, கன்மார் இருக்கிறான், நல்லபடியா இருக்கிறான், பிரச்சனையே இல்லை. நம்ம ஆளுகளை கூட்டிட்டு போய் வியாபாரம்னு இறங்கினோம்னா கொண்டு போய் சிக்க விட்டுறாங்க, அல்லது இருக்கிறத பூரா புடிங்கிட்டு போயிடுறாங்க என்று சொல்லுகிற செய்தி இன்றைக்கு பரவலா பேசப்படுது தானே. நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். காரணம், தொழிலிலே இருந்த நேர்மை அகற்றப்பட்டுச்சு. மறுமை என்ற அந்த சிந்தனையினுடைய பயம் இல்லை. அந்த மனிதநேயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அமைத்த, கட்டி கொடுத்த, நமக்காக வேண்டி தயார்படுத்தி சொல்லப்பட்ட அந்த செய்திகள் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு ஏமாற்றுதல், பொய் மாத்திரமே மூலதனமாக வைத்து சில இஸ்லாமியர்கள் இருப்பதால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் அது கெட்ட பேர் தான். அப்போ நான் ஒரு முஸ்லீம், நான் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழ முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியோடு ஒவ்வொரு நாளும் விழிக்குகிற பொழுது ரப்பு ஏதோ ஒரு புறத்திலே நமக்கு உதவியை செய்வான்.
இந்த பாய் மாதிரி மோசமான பாய் வேற யாரும் இல்லை என்ற பெயர் எடுத்தால் அல்லாஹ்விடத்திலும் நாம் கெட்ட பெயரோடு தான் அவனை சந்திக்க நேரிடும். இது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தது. பஸ்ஸில் போறோம், ட்ரெயின்ல போறோம், வயசான ஆள் இருக்கிறாரு, டக்குன்னு உட்காருங்க அப்படின்னு இந்தி இருக்கிற பொழுது இயற்கையாகவே அந்த வயது முதிர்ந்தவர்கள் துவா செய்வாங்க. அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு இன்பம், ஒரு மகிழ்ச்சி, அவர் ஆற்றுகிற அந்த பார்வையில சொல்லுகிற ஒரு நெகிழ்ச்சி, இதுவெல்லாம் நமக்கு ஆக்கப்பூர்வமான முறையில் அல்லாஹ் வேறொரு விதத்தில் நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். நமக்கு தெரியாது, பரவாயில்ல அல்லாஹ் நமக்கு இதுல இது லாபத்தை கொடுத்துட்டான், பரவாயில்ல இந்த பிரச்சனை எல்லாம் லேசாக்கிட்டான். நீ செய்த ஏதோ ஒரு செயல் அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக ஆகிவிட்டதால் உன்னுடைய காரியங்களை அல்லாஹ் தஆலா இலகுவாக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்த சஹாபாக்களுக்கு எப்படியெல்லாம் தொழுகை முக்கியம், நோன்பு முக்கியம், ஜகாத்து முக்கியம், ஹஜ்ஜு முக்கியம் என்ற இந்த செய்திகளை எல்லாம் எவ்வளவு வலியுறுத்தினார்களோ அதே போன்று ஹுகூக்குல்லா, வெறுமனே தொழுது வணங்கி வெறுமனே அல்லாஹ்விடத்திலே கையேந்தியதோடு நிறுத்தி கொண்டு சுயநல நோக்கோடு வாழுகிற மனிதன் அதை மறுமையில் வெற்றியடைய மாட்டான். எல்லாம் சரியா செய்யறாருங்க, ஆனா இவர் மாதிரி ஒரு மோசமான ஆள் யாரும் இல்லைங்க என்ற பேர் வாங்காத வரை அவன் தப்பித்துக் கொள்வான். எல்லாம் சரியா செய்யற, ஆனால் சக மனிதர்களிடத்திலே இவர் முரணர், இவர் மோசமானவர், இவர் பொய் சொல்பவர், கொடுக்கல் வாங்கலில் நேர்மையற்றவர், இவரால் பலருக்கு தொல்லைதான் என்ற ஒரு அவப்பெயரை ஒரு முஸ்லிம் உண்டாக்குகிற காலமெல்லாம் அவருடைய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படாமல் போய்விடும். இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் அடுத்தவருக்கு என்ன தேவையோ அவருக்காக வேண்டி ஏற்படக்கூடிய சிரமங்களை நம்மால் முடிந்த அளவு பங்கு விட்டு அந்த மனித நேய மாண்போடு வாழுகிற காலமெல்லாம் ரப்பு நமக்கு அரியாபுரத்திலிருந்து உதவிகள் செய்வான். அபூஜஹல் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, இஸ்லாத்தின் எதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் எதிரி. இந்த அபூஜஹல்ங்கிறவன்ட்ட ஒரு அனாதை சிறுவனுடைய சொத்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதை வந்து அவன் பராமரிச்சுக்கிட்டு வந்தான் அபூஜஹல். அந்த பையனுக்கு தேவையான உணவு, உடை, அவனுக்கு என்ன தேவையோ அதை அவன் கொடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா ஊர்ல முக்கியமான ஆளு, அவன்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா அபூஜஹல் அந்த பையனுக்கு உண்டான எதுவும் கொடுக்கறது இல்லை. கடைசியா ட்ரெஸ், உடை கூட கொடுக்கறது இல்லை. அவன் நிர்வாணமா வந்து நிற்கிறான். காபத்துல்லா காபத்துல்லாவை தாண்டி அந்த வீதியில அபூஜஹலிடத்திலே போய் கேட்கிறான், எனக்கு உடை கொடு. உனக்கு ஒண்ணும் கிடையாது, ஓடு என்று அடித்து விரட்டுகிறான் அபூஜஹல்.
அந்த அனாதை சிறுவன், சொத்துள்ள சிறுவன், தாய் தந்தை இல்லை, அவருடைய சொத்து அபூஜஹல் பராமரிச்சுட்டு இருக்கிறான். ஆனா எதுவும் கொடுக்கல. அவன் அழுதுகிட்டே காபத்துல்லாவை தாண்டி அந்த சிறுவன் வருகிற பொழுது குறைசிகள் சொன்னார்கள், தம்பி நீ அழுகிறிய, அபூஜகல்ட்ட அவ்வளவு சீக்கிரம் நீ வாங்க முடியாது, அவன் பெரிய முரடன், அவன் அவெல்லாம் கொடுக்க மாட்டான். நீ இங்க முகமதுன்னு ஒருத்தர் இருக்கிற, முகமதுன்னு ஒரு நபி இருக்கிற, அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் இவர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துருவாரு. கட்ட பஞ்சாயத்துக்கு தூது சொல்றான். இது எப்படிப்பட்ட கட்ட பஞ்சாயத்துனா, நபிக்கும் அபூஜகலுக்கும் பிடிக்காதுன்னு தெரியும். எப்படின்னா நபியை கொல்லலாம்னு திட்டம் போடுறவன் அபூஜகல். இந்த பையன் அந்த அரபிகள் எப்படி தூண்டி விடுறான், நீ போய் முகமது சொல்லு, முகமது போய் கேட்டு வாங்கி கொடுத்துருவாரு. முகமது சொன்னா அவரு ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாரு. இவன் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, முகமது போகணும், முகமது சாப்பிட்டான ஆளு, முகமது யாரையும் திட்ட மாட்டார், யாரையும் மிரட்ட மாட்டார், கட்ட பஞ்சாயத்துல ஓங்கி ஒதுக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். இவர் போய் எங்க நான் அனாதை பையனுடைய பொருளை கொடுத்துருக்கல அப்படின்னு இவர் போய் கேட்க, அவன் முரடன், அவன் கேட்ப உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம் முகமது, இது வரைக்கும் தெய்வங்களை தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்ப ஊர் பிரச்சனைக்கு உள்ள வந்துட்டியான்னு சொல்லி அவன் முகமதை தாக்குவான். ஏன்னா அபூஜஹல் அவ்வளவு கோபக்காரன் மாத்திரமல்ல, அரபகத்திலே மிகப்பெரிய வீரன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அங்கே அந்த அரபக கண்ட்ரியிலே அந்த சூழ்நிலையில் வாழ்ந்தவர்கள் இரண்டே இரண்டு வீரர்கள். அவர்கள் அடிச்சுக்க ஆள் இல்லை. ஒன்னு உமர் ரலியல்லாஹு, இன்னொன்னு அபூஜஹல். இவங்க ரெண்டு பேர் தான் ஹெட்ல இருந்தாங்க. அதனாலதான் நபி அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இஸ்லாம் ரொம்ப பலகீனமா போயிட்டு இருக்கு. ரெண்டு வீரர்கள், முக்கியமான வீரர்கள் இந்த மக்கா மண்ணில் வாழ்றாங்க. ஒன்னு அபூஜஹல், இன்னொன்னு உமர். அந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆளை இஸ்லாத்துல விட்டு ரப்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹிதாயத்தை கொடுத்தான், அபூஜஹலுக்கு ஹிதாயத்தை கொடுக்கல. சரி, விஷயத்துக்கு வரும். அப்போ எப்படியாவது முகமது போய் பேசுவாரு, அடி வாங்குவாரு அல்லது திட்டு வாங்குவார், அதை நம்ம ரசிக்கலாம். அடி வாங்குவாரு அல்லது திட்டு வாங்குவாரு, அதை நம்ம ரசிக்கலாம் என்று சொல்லி அந்த கயவர்கள் அந்த சிறுவனை கிளப்பி விடுறாங்க. நீங்க போய் சொல்லுங்க, முகமதுல போய் சொல்லுங்க. அதே மாதிரி அந்த சிறு பையனும் போறாரு. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை தட்ட தட்டி, இந்த மாதிரி என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய தாய் தகப்பனுடைய சொத்து பராமரிக்கிற பொறுப்பு அபூஜஹல், ஆனா எனக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை, எனக்கு உண்டான எதுவுமே கொடுக்கறது இல்லை, குறிப்பா உடை தருவதில்லை, நான் நிர்வாணமாக நிற்கிறேன், எனக்கு நீங்க கேட்டு வாங்கி கொடுங்க என்று சொல்லுகிற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனின் கையை பிடித்துக் கொண்டு நடந்து செல்கிறார்கள். அபூஜஹல் வீட்டை நோக்கி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்லுகிற அந்த காட்சியை எந்த கயவர்கள் தூண்டி விட்டார்களோ அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சம்பவம் உண்டு, முகமதுக்கு ஏதாவது நடக்க போகுது, அல்லது திட்டு விழுகும், அடி விழுகும், ஏதோ ஒன்று நடக்க போகுது, சந்தோஷமாய் பார்க்கலாம் என்று அந்த கயவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கையவர்களுக்கு முன்னால நபி அந்த சிறுவனை கூட்டிட்டு அப்படியே போறான். போய் அபூஜஹல் வீட்டுக்கு போறான். அபூஜஹல் வெளியே இருந்து கூப்பிடுறான், அபூஜஹல் வெளியே வா. அவன் பேரு வேற. அவன் வெளியே வர்றான். இவங்க அப்படியே அந்த என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பானா இல்லையா, அவன் பூரா தூண்டி விட்டவன் பூரா வேடிக்கை பார்க்கிறான், என்ன நடக்க போகுது பார்க்கலான்னு சொல்லி. நபி போய் அபூஜஹல் இந்த குழந்தை சிறுவனுக்கு உண்டான உடல், உடை, உணவு எதுவுமே நீ கொடுக்கறது இல்லை, நீ ஏன் அவனுக்கு கொடுக்க மாட்ட, இவனுக்கு ட்ரெஸ் கொடுக்கணும், அந்த சொத்துல இருந்து பணத்தை எடுத்துக் கொடு, அவருக்காக இருக்கிற சொத்துல இருந்து பணத்தை எடுத்துக் கொடு, அந்த அனாதை சிறுவனுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அபூஜஹல் கை கால் உதறியவனாக அப்படிங்களா இருங்க எடுத்துட்டு வரேன்னு உள்ள போறான். உள்ள போய் சில காசு பணங்களை எடுத்துக்கொண்டு வந்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அந்த சிறுவன் கையில கொடுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமா என்ன செய்யறாங்க, அந்த அனாதை சிறுவன்கிட்ட தட்டி கொடுத்து சரிப்பா போய்க்கோ அப்படிங்கிறாங்க. நபி அவர்களும் போயிடுறாங்க. இந்த வேடிக்கை பார்த்தாங்க பாத்தீங்களா, இவனுக்குள்ள ஆச்சரியம், என்னடா நம்ம நினைச்சு அனுப்பிச்சு விட்டது ஒண்ணு, இங்க நடந்தது ஒண்ணு. முகமது போய் கேட்பாரு, முகமதுக்கு அடி விழுகும் அல்லது திட்டு விழுகும் தானே நம்ம நினைச்சோம். பார்த்தா முகமது போய் கேட்கிறாரு, அபூஜஹல் அவ்வளவு பெரிய வீரன் டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க போய் கேட்டுறாங்க. நபி போனதுக்கு அப்புறம், என்னங்க மச மதம் மாறிட்டீங்களா, நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தீங்க, இன்னைக்கு என்ன முஸ்லீம் ஆயிட்டீங்களா? அவர் வந்து கேட்கிறாரு, கேட்டவங்க எடுத்து கொடுத்துட்டீங்க, முஸ்லீம் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்கிற பொழுது அபூஜஹல் சொன்னா, ஏ நீ வேற, என்ன நடந்தது தெரியுமா? முகம்மது என்னை நோக்கி வந்து அபூஜஹலே இங்க வா என்று அழைக்கிற பொழுது முகம்மதுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் ஈட்டி போன்று நின்று கொண்டிருந்தது. ஈட்டி மாறி என்னை நோக்கி வருவதற்கு மிக வேகமாக இருந்து கொண்டிருந்தது. நான் மட்டும் பணத்தை எடுத்து கொடுக்காவிட்டால் அந்த ஈட்டி என்னை தாக்கி விடுமோ என்று பயந்துதான் பணத்தை எடுத்து கொடுத்தேன். அல்லாஹ் அக்பர். அழிச்சாட்டியம் இல்லை, ஆரவாரம் இல்லை, எந்த கட்ட பஞ்சாயத்தும் இல்லை, எதுவுமே செய்யாம ஒரு நேர்மையான முறையில் போய் கேட்டார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதவி என்ற அடிப்படையில் கேட்டார்கள். அல்லாஹ் உதவி செய்தான். இது மாதிரி நமக்கு வருமானா அது நமக்கு வராது. நமக்கு அல்லாஹ் வேற புறத்துல உதவி செய்வான். நமக்கு அல்லாஹ் வேற புறத்துல. நம்ம ஒருவருடைய துயரை துடைப்பதற்கு நாம் முயற்சிக்குகிற பொழுது ரப்பு வேறு மாதிரியான உதவியை தருவான். இதுல நோக்கம் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுவது, யார் ஒருவர் அடுத்தவருடைய கஷ்டங்களுக்கும் சிரமங்களுக்கும் கொஞ்சமாவது பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவரால் முடிஞ்சது அதான பண்ண முடியும். எல்லாருடைய சிரமத்தையும் போக்குறது அரசரா? அரசர் கூட எல்லாருடைய சிரமத்தையும் போக்க முடியாது. ஆனால் தன் சார்ந்து இருக்கிற, தன் கண் முன்னால் தன் கண்ணில் படுகிற நட்பு வட்டம் அல்லது சொந்த பந்தம், தனக்கு தெரிந்தவர் ஒரு கஷ்டம் என்று வருகிற பொழுது ஆறுதலாக அவருக்கு உதவி செய்து அந்த மனித நேயத்தோடு வாழுகிற காலமெல்லாம் ரப்புல் ஆலமீன் வேறொரு புறத்தில் இருந்து, அறியாபுரத்திலிருந்து அல்லாஹ் அந்த மனிதருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி இருந்தான், ரொம்ப வயசாளி. அவங்கள பார்க்கறதுக்கோ பராமரிக்கிறதுக்கோ ஆளும் இல்லை. யாருக்குமே தெரியாம அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் கோதுமை எடுத்துக்குவாங்க, கொஞ்சம் பேரிச்சம்பழம் எடுத்துக்குவாங்க. எடுத்து கொண்டு போய் யாருக்கும் தெரியாம ரகசியமா அந்த மாட்டை வேலை வேலையை கொடுத்துட்டு வருவான். ஜனத்தொகையெல்லாம் கம்மி தானே அன்னைக்கு, வேலை வேலையை கொடுத்துட்டு வருவான். இந்த செய்தி, இந்த நடைமுறை உமர் ரலியல்லாஹுக்கு தெரிஞ்சு போச்சு. ஜனாதிபதி சில நேரங்கள்ல இப்படியே இங்கிருந்து வேற தெரு சுத்தியெல்லாம் போறது எதுக்காக வேண்டி, ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி மூதாட்டிக்கு பராமரிப்புக்கு ஆள் இல்லை, பசி, அதனால அந்த நேரம் வரும் பொழுது கொஞ்சம் கோதுமையும் பேரிச்சம்பழமும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. யார்ட்டையும் சொல்லலை. காலங்கள் கடுக்குது, மூதாட்டி உயிரோடு இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆயுள் காலம் முடியுது, மூத்தாயிடுறாங்க. அந்த பொறுப்புக்கு உமர் ரலியல்லாஹு வர்றாங்க. பொறுப்பு நல்லா சரியா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு எண்ணம், அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து ஒரு மூதாட்டிக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தாங்களே, இப்ப அவங்க மூத்தாயிட்டாங்களே, இப்ப அந்த கிழவிய அந்த வயதான மூதாட்டியை பார்க்கறதுக்கு ஆள் இல்லையே, சரி நம்ம கொஞ்சம் கோதுமையும் பேரிச்சம்பளம் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு கொண்டு போய் அந்த மூதாட்டிகிட்ட கொடுக்குறான். அந்த மூதாட்டி அதை பார்த்துட்டு சொல்லுது, அம்மாக்கு சாஹிபுக்க, யாரு உன்னுடைய நண்பர் மௌத்தாயிட்டாரா, உன்னுடைய நண்பர் மௌத்தாயிட்டாரா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு. மிரண்டு போனாங்க உமர் ரலியல்லாஹு. ஏம்மா உனக்கு கண்ணு தெரியாது, வயசான ஆள், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், அபூபக்கர் நாயகம் வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற செய்தி உனக்கு எப்படி தெரிந்தது, யாரு சொன்னா என்று கேட்கிற பொழுது அந்த அம்மா சொன்னுச்சு அற்புதமான வார்த்தை, இல்ல அவர் எனக்கு பல நாட்களாக உணவு கொடுத்து வருகிறார், அவர் கொண்டு வந்தால் பேரிச்சம்பள கொட்டையை எடுத்து கொடுப்பார். ஏன் தெரியுமா, நான் வயதானவள், கண்ணு தெரியாதவள், பேரிச்சம்பள கொட்டையை நீக்குவதற்கு நான் சிரமப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி எனக்கு உணவு கொடுக்க வரு வரும்போதெல்லாம் பேரிச்சம்பள கொட்டையை எடுத்துட்டு தான் கொடுப்பாரு. ஆனா நீங்க எப்படி கொடுத்தீங்க தெரியுமா, பேரிச்சம்பள கொட்டையோட கொடுத்தீங்க, கொஞ்சம் கோதுமையும் கொடுத்தீங்க, அதனால் புரிந்து கொண்டேன் அந்த மாமனிதர் எனக்கு உதவி செய்த அந்த மாமனிதர் அபூபக்கர் நாயகம் இன்றைக்கு வரவில்லை என்றால் ஒருவேளை அவர் வஃபாத்தாக இருக்க வேண்டும். கொடுத்த இந்த பேரிச்சம்பளத்தை கொடுத்தவர் அபூபக்கராக இருக்க முடியாது என்று நான் தெரிந்து கொண்டேன், அதனால சொன்னேன் அப்படின்னு.
உமர் அலி அல்லாஹ் ஓங்கி அழுதுறாங்க. அபூபக்கர் அலி அல்லாஹ் அவர்களே, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஜனாதிபதிக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டீங்களே, ஒரு கிழவிக்கு உணவு கொடுக்கிறதே பெருசு, அந்த கிழவி சிரமப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி கொட்டையை நீக்கி கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு மனிதநேயத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று வரலாற்று கிதாபுகளில் நாம் பார்க்கிற பொழுது அற்புதமான செய்தி இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு இருக்கிறது. நம்மை சார்ந்தவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கிற பொழுது நாம் பங்கெடுப்பது அது யாருக்கு தெரியாமல் இருக்கும்? யாருக்கு தெரியாமல் நாம் பங்கெடுக்கிற பொழுது அல்லாஹ் நமக்கே தெரியாத புறத்திலிருந்து அறியாபுரத்திலிருந்து அந்த உதவிகளை மிக அழகாக அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறார். கொடுக்கிற பொழுது அதை வாங்குகிற பொழுது ஏற்படக்கூடிய அந்த இன்பத்தை அல்லாஹ் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். கொடுக்கிறோம், அவர் வாங்குகிறார். வாங்குறவர் ஒரு ஜஸாக்கல்லாஹ், வாங்கினவர் ஒரு thanks, ரொம்ப நன்றிங்க என்ற அந்த வார்த்தை அந்த முக மலர்ச்சியோடு சொல்லுகிற பொழுது ஏற்படக்கூடிய அனுபவமும் ஏற்படக்கூடிய ஆனந்தமும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. அல்லாஹ் அதில் மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை வைத்திருக்கிறான். இன்னைக்கு கலிபோர்னியாவில் ஒரு பேராசிரியர் கென்னத் பிரிட்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்றார். அது குறிப்பா பெரிய வயசுல அனுபவம் உள்ள ஆளுகளை வச்சு ஆராய்ச்சி பண்றார். ஒரு ஐம்பது நபர்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான வேலைகளை கொடுக்குறார். அதுல ஒரு பிரிவினருக்கு பிறருக்கு கொடுத்து உதவுறது, காலைல எந்திரிக்க வேண்டியது, இத்தனை டாலர் உங்க கையில இருக்கு, நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சுக்கலாம், யாரு சிரமப்படுறாங்களோ அவங்கள உதவி செஞ்சுக்கலாம். இன்னொரு பார்ட்டிக்கு வேறு மாதிரியான பனிஷ்மெண்ட் அல்லது வேற மாதிரியான ஒரு செயல்முறை. இன்னொரு பார்ட்டியை தனியா போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க, அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. கடைசியாக ஆய்வு செய்கிற பொழுது யார் யாரெல்லாம் தனியாக த தனிமையிலே இறுக்கமாக இருந்தானோ அவன் அத்தனை பேருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நிறைய நோய்கள் உருவாகிடுச்சு. நிறைய நோய்களோடு இருந்த ஒரு பிரிவினர்கள் பிறருக்கு உதவி செய்ய சென்றாங்க பாத்தீங்களா, அவன் பூரா நோய் பூரா குறைஞ்சிருக்கிறான். ஆய்விலே அவர் இறுதியாக சொன்னார், யார் ஒருவர் அதிகமாக தான தர்மங்களும் பிறர் கஷ்டங்களில் ஈடுபட்டு அவர் துன்பத்தை துடைக்கிறாரோ அவருக்கு இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. சந்தோஷம் தானேங்க, அது ஒரு சந்தோஷம் தானே. கொடுக்குகிற பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷம், வாங்கியவர் முக மலர்ச்சியோடு நம்மை பார்த்து கண்ணை சைக்கிற அல்லது தலையாட்டுகிற அல்லது ஒரு நன்றி சொல்லுகிற அந்த தருணத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அல்லாஹ் தஆலா இயற்கையாக ஏற்றுகிறார். இது இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்தது. இன்றைக்கு மருத்துவம் அதைத்தான் சொல்லுகிறது. மனித நேயத்தோடு வாழ்ந்து பார், சந்தோஷமாக வாழ்ந்து பார். அதுதானே மனித நேயம்னா என்ன? இறுக்கமா இருக்கக்கூடாது. கடைசிக்கு உனக்கு யாருக்குமே உதவி செய்ய முடியலையா, கடைசி மனித நேயம் என்ன தெரியுமா? யாரையாவது பார்த்து சிரிச்சு உம்முன்னே இருக்காத. நபி அவர்கள் அதை கூட ஒரு தர்மமாக சொல்லுகிறார்கள். பிற முஸ்லிமை பார்த்து நீ புன்முறுவல் பூப்பது, பாக்குறீங்களா? என்ன பாய் நல்லா இருக்கீங்களா? சும்மா லேசான ஒரு சிரிப்பு, ஸ்மைல் இல்லையா? அது மாதிரி சிறு சிரிப்பு கூட தர்மம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லி தந்தார். ஏதோ தர்மம் சொன்னா நீ நிறைய காசு பணம் கொண்டு போய் கொட்டுறதல்ல, இருந்தா கொடுக்கலாம், தப்பு இல்ல. எனக்கு எதுவுமே இல்லை, இறுக்கமாக இருக்காதே, பிறரிடத்திலே சந்தோஷமாக பேசு, தான் என்ற அகம்பாவத்தை ஒழித்து விடு, அடுத்தவரை ஏற்றுக்கொள், அனைவரையும் மன்னித்து பழகு. இது மாதிரியான குணாதிசயங்கள் நம்மிடத்திலே வரும் காலமெல்லாம் இயற்கையாக சந்தோஷங்கள் நம்மை ஒட்டிக்கொள்ளும். எப்பொழுது உள்ளம் சந்தோஷம் அடைகிறதோ உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அது சரிதானே? அதனால் மகிழ்ச்சியோடு இருப்போம், மனிதநேயத்தோடு இருப்போம், பிறருடைய கஷ்டங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம். ரப்புல் ஆலமீன் நாம் அறியாத புறத்திலிருந்து ரப்பு நமக்கு உதவி செய்வார். அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல பக்குவத்தையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களுக்கும் வழங்குவான்.